வணக்கம் மகர ராசி நேயர்களே, இது 2024 ஏப்ரலிருந்து 2025 ஏப்ரல் வரையிலுமான குரோதிய ஆண்டு ராசி பலன். இது ஆண்டு ராசி பலன் தான். இந்த மகர ராசிக்காரங்க அப்படின்னாலே அவங்களுடைய நட்சத்திரங்கள் பார்த்திங்கன்னா உத்திராடம், திருவோணம், அவிட்டம் ஆகிய இந்த மூன்று நட்சத்திரங்களும் சேர்ந்தது மகர ராசிக்காரங்கள். மகர ராசிக்காரங்களுடைய ஒரு பொதுவான ஒரு நடவடிக்கைகள் அதெல்லாம் கவனிச்சிங்கன்னா ரொம்பவே ஸ்மார்ட்டாகவும் இருப்பீங்க. எந்த ஒரு காரியம் கொடுத்தாலும் அது உங்களுக்கு தெரியவே இல்லைன்னா கூட அதை கற்றுக்கிட்டு கூட பண்ணக்கூடிய ஒரு ஆளுமை உங்களுக்கு இருக்குது. கொஞ்சம் சுயநலமாக சிந்திக்கக்கூடிய ஒரு நபராகவும் இருப்பீங்க. இப்படிப்பட்ட உங்களுடைய இந்த ஆண்டு பலன் எப்படி இருக்குன்றதை பார்க்கலாம். குரு பகவான் 4ஆம் இடத்துல இருக்கிறது அர்த்தாஷ்டம குரு காலம் சொல்லுவாங்க. இந்த நிலைமை வந்து ஏப்ரல் எண்டு வரைக்கும் இருக்கும். அதாவது ஏப்ரல் எண்ட் 2024 வரைக்கும் இருக்கும். ஏன்னா குரு பெயர்ச்சி உங்கள் எல்லாருக்குமே தெரியும், மே மாதம் 1ஆம் தேதி நடக்கிறது. மேஷ ராசியிலேருந்து ரிஷப ராசிக்கு நகர்றாரு. இப்போ குரு 4ஆம் வீட்டில் இருக்கிறதுனால உங்களுக்கு என்ன பலன்கள்ன்றதை பார்க்கலாம். வெளிநாட்டில் வேலை செஞ்சிட்ருக்கீங்களா? கண்டிப்பாக நீங்கள் திருப்பியும் உங்களுடைய தாய்நாடு வரத்துக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. வந்து குடும்பத்தோடய சேர்ந்து வாழக்கூடிய ஒரு யோகமும் உங்களுக்கு இருக்குது. முக்கியமாக இந்த ட்ராவல்ஸ் செய்யக்கூடிய நபர்கள் எல்லாம் கண்டிப்பாக நீங்கள் தாய்நாட்டுக்கு வந்து உங்களுடைய வேலையை தொடர்ற ஒரு வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்கும். கடன்கள் எல்லாம், நிலுவையில் இருக்கிற கடன்கள் எல்லாம் அடைச்சி நிம்மதியாக இருக்கக்கூடிய ஒரு காலம் உங்களுக்கு வரும். உத்திராடம் திருவோணம் நட்சத்திரத்தில் இருக்கிற இந்த மகர ராசி நேயர்கள் வந்து உங்களுடைய வீடு கட்டக்கூடிய ஒரு யோகம் உங்களுக்கு வந்ததுன்னா கண்டிப்பாக அரசு வகையிலிருந்து உங்களுக்கு தடைகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதுக்காக ஒரு சில செலவுகள் செய்ய வேண்டியது இருக்கும். நான் முன்னாடியே சொன்ன போல் குரு பகவான் மே மாதம் 1ஆம் தேதி மேஷ ராசியிலேருந்து ரிஷப ராசிக்கு நகர்றாரு. இது ரொம்ப அற்புதமான காலமாக இந்த மகர ராசிக்காரங்களுக்கு இருக்க போகுது. ஏன்னா குரு 4ஆம் இடத்துல இருந்து 5ஆம் இடத்துல நகர்றது. இது பூர்வீக புண்ணியஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு யோக நிலை. இந்த நிலையில் உங்களுக்கு எல்லா விதமான நன்மைகளும் நடக்கும். நீங்கள் என்னென்னலாம் ஆசைப்பட்டீங்களோ அந்த வாழ்க்கை அத்தனையும் உங்களுக்கு கிடைக்கும். இத்தனை காலமாக நீங்கள் ஏதாவது உடல்நிலை சரியில்லை அப்படின்னா நினச்சிட்டு இருந்தீங்கன்னா அது எல்லாமே சீராகி உங்களுடைய பணப்புழக்கம் அதிகமாக இருக்கும். உங்கள் கைக்கு வந்து சேரவே சேராது நினச்சிட்டு இருந்த சொத்து கூட உங்களை தேடி தானாக வரத்துக்கான ஒரு யோகம் இருக்குது. சனி பகவான் 2வது இடத்துல இருக்கிறது அவ்வளோவா நல்ல இடம் இல்லை. பழைய சொத்துக்கள் சிலவற்றை வந்து நீங்கள் விற்று தான் ஒரு சில கடனை அடைக்கக்கூடிய ஒரு காலமாக இது அமையும்.
என்னடா குரு பகவான் வந்து மே மாதம் 1ஆம் தேதியிலேருந்து யோகத்தை கொடுக்குறாங்க, பழைய கடன் அதெல்லாம் தீந்துரும்னு சொன்னாங்க. இப்போ சனி பகவான் வந்து பழைய சொத்துக்களை விற்று ஒரு சில கடனை நீங்கள் அடைக்க நேரும்னு சொல்கிறேனே நினச்சி குழம்பாதீங்க. அதாவது குரு பகவான் ஒரு சைடில் கொடுத்தாலும் சனி பகவான் அவருடைய வேலையை அவரு காட்டினாலும் நீங்கள் நேர்மை தவறாக கண்ணியமாக நடந்துட்டுருக்கிற அந்த காலம் வரைக்கும் உங்களுடைய சொத்துக்கள் உங்களை விட்டு என்றும் போகாது. இது சனி பகவானுடைய உத்தரவாதம்ங்க. முக்கியமாக பார்த்தீங்கன்னா இந்த நேரத்தில் தேவையில்லாத வாய் சண்டை, வீம்பு, வைராக்கியம் போன்ற விஷயங்கள்லாம் அதிகமாக உங்களுக்குள்ளே காணப்படுறதுனால இந்த மாதிரி ஒரு சிக்கல்கள் வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அதை தான் எடுத்து உரைக்கிறது. அதை நேரத்தில் நம்ம பொறுமையை காத்து கொஞ்சம் சூதானமாக இருந்துட்டோம் அப்படின்னா கட்டாயமாக எந்த ஒரு நஷ்டமும் ஏற்படாது. ராகு பகவான் 3ஆம் இடத்துல இருக்கிறதும் கேது பகவான் 9ஆம் இடத்துல இருக்கிறதும் ஒரு சரிசமமான ஒரு காலமாக இது அமைஞ்சிருக்கும். குறிப்பாக பார்த்தீங்கன்னா விளையாட்டுத்துறையில் ஈடுபட்டு இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் இது அவ்வளோ நல்ல காலமாக இது கருதப்படலை. எங்கேயாவது அடிபடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. குறிப்பாக கை, கால், முட்டி போன்ற விஷயங்களில் அடிபடுறதுக்கான சின்ன லேசான காயங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. கேது பகவான் 9ஆம் இடத்துல இருக்கிறது ஒரு நல்ல காலமாக சொல்லலாம். ரொம்ப நாளாக நிலுவையில் இருந்துகிட்ருக்கிற கேஸ், உங்களுடைய சொத்து பிரச்சனைகள் இதெல்லாம் வந்து சாதகமான தீர்ப்பு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. கோவில் குளங்களுக்கு சென்று வர வாய்ப்புகள் இருக்குது. இந்த மகர ராசிக்காரங்கள் குறிப்பாக கோவில்களுக்கு சென்று உங்களுடைய அந்த உபயம் தானங்கள் ஏதாவது செய்து வந்தீங்கன்னா கண்டிப்பாக நல்ல விஷயங்கள் நடக்கும். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.